ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மெடிசன் என்னன்னா vadhakudorithailam. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த vadhakudorithailam வந்து எப்படின்னா என்னென்ன மெடிசன்ஸ் சேருது, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நொச்சி, இதில் எல்லாமே இந்த வாத நோய்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மெடிசன்ஸ் எல்லாமே தான் சேருது. நொச்சி, எருக்க நிலை, திருகுக்கல்லி, வேப்பப்பட்டை, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, லவங்கப்பட்டை, கடுகு, பூண்டு, வசம்பு, ஓமம், குங்கிலியம், கருஞ்சீரகம், கொடிவேலி வேர், கொள்ளு, அது கூட வேப்ப எண்ணெய், கற்பூரம், ஆமணக்கு எண்ணெய், புங்க எண்ணெய், இது எல்லாமே சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த vadhakudorithailam. இதில் எல்லாமே வந்து என்னன்னா இது இது இல்லாமல் இன்னும் நிறைய மெடிசன்ஸ் சேருது. இதெல்லாம் முக்கியமான சேர்ற மருந்து பொருட்கள் இந்த வாதகுடோரி தைலத்தில். இந்த வாதகுடோரி தைலம் பேர்லேயே வந்து நம்மளுக்கு இருக்குது, வாத நோய்கள் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணக்கூடியது. இதில் நம்ம இதெல்லாம் மசாஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த நொச்சி இலையை வச்சு மசாஜ் பண்ணுவோம், ஒத்தலம் கொடுப்போம். அந்த காலத்தில் வந்து ஒத்தலம் கொடுக்கறதுக்கு இந்த நொச்சியை மு முடக்கத்தான் வேறு, நொச்சி இலை, எருக்க இலை, திருகுக்கல்லி, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒத்தலம் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க இந்த வாத நோய்களுக்கெல்லாம். ஸோ அது எல்லாமே இதில் சேர்றதுனால இது வந்து வாத நோய்களுக்கு ரொம்பவுமே நல்லது. osteoarthritis, rheumatoid arthritis, அதாவது அழல் கீழ் வாய்வுன்னு சொல்லுவோம், வலி கீழ் வாய்வு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம சித்த மருத்துவத்தில். அதாவது அந்த முட்டுக்கு முட்டு வலி இருக்கிறது rheumatoid ஆர்த்ரைட்டிஸ். எல்லா முட்டுலேயுமே வலி இருக்கும். கை முட்டு, shoulder joint, elbow joint, wrist ஜாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு கையில் இருக்க எல்லா முட்டுலேயுமே வலி இருக்கும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னால் நம்ம கால் முட்டில் மட்டும் வலி இருக்கிறது. கவுட் ஆர்த்ரைட்டிஸ்னால் இந்த விரலெல்லாம் வீங்கி போயிடும் சில பேருக்கு. அவங்களுக்கு வந்து யூரிக் ஆசிட் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து அந்த வ வலிக்கு இதை வந்து எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணலாம். இன்டர்னலாக வந்து நம்ம மெடிசன்ஸ் வேறு கொடுக்கணும். அவங்களுடைய உடம்பு கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி இன்டர்னல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். வலி ரொம்ப ஓவராக இருக்குது, எந்த இதுவுமே செ செஞ்சு எனக்கு வந்து சரி வரலை அப்படின்னும் போது இந்த வாதகுடோரி தைலம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒத்தலமும் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏதாவது இலை இந்த மாதிரி நொச்சி இலை இல்லாட்டினா எருக்க இலை, ஆமணக்கு இலை எது கிடைக்குதோ அதை வச்சு இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கி ஒரு துணியில் முடிப்பு கட்டி அதை வந்து இந்த எண்ணெயிலேயே தொட்டு தொட்டு சூடு பொறுக்கிற அளவுக்கு, ரொம்ப சூடால தொட்டு தொட்டு ஒத்தலம் கொடுத்தாங்கன்னா இன்னும் வலி வந்து ரொம்ப நல்லாவே குறையும். அதே மாதிரி ஷோல்டர் டிஸ்லொகேஷனுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஷோல்டர் டிஸ்லொகேஷன் அப்படின்னா வந்து கையில் இருக்க அந்த எலும்பு வந்து நகண்டு இருக்கும். ஷோல்டரில் இருக்க எலும்பு வந்து சில பேருக்கு இந்த டென்னிஸ் எல்லாம் விளையாடும் போது அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரொம்ப அந்த ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த இதெல்லாம் இது பண்ணும்போது விளையாடிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஷோல்டர் வந்து சில பேருக்கு நவுந்திருக்கும். ரொம்ப வீக்காக இருந்தாலும் வயசானாலும் அந்த மாதிரி ஷோல்டர் வந்து சில பேருக்கு நவுந்திருக்கும். அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒத்தலம் கொடுத்து மசாஜ் கொடுத்து வர்மம்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாவே எஃபெக்ட் இருக்கும். போஸ்ட் வைரல் ஃபீவர், அதாவது சில பேருக்கு ஃபீவர் வந்ததுக்கப்புறம் உடம்பு வலி இருக்கும், அவங்களுக்கும் வந்து இந்த ஆயிலை ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் பாத், அதாவது நம்ம வெந்நீர் குளியல் யூஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஜாயிண்ட் பெயின், மசில் பெயின், அதாவது அந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்கு வலிக்குது, மசில் எல்லாமே பிடிச்சி இழுக்குது, அதாவது தசப்பிடிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி எல்லா ஜாயிண்ட்ஸ்லையுமே வலி இருக்குது, எல்லா முட்டுகளிலுமே வலி இருக்குது அப்படின்னாலுமே வந்து இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டாக ஹீட் பண்ணியும் அப்ளை பண்ணலாம், இல்லை அப்படியேவும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒத்தலம் கொடுத்தா இன்னும் வந்து எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும், இன்னும் வந்து நம்மளுக்கு வலி பெயின் வந்து ரொம்ப நல்லாவே குறைஞ்ச மாதிரி இருக்கும். இதை வந்து அடிக்கடி பண்ணும்போது பெயின் அந்த மசிலில் இருக்க அந்த ஜாயிண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு லூப்ரிகேஷன் நல்லா இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.